நாளைக்கு நடக்க போகிற இந்தியா ஆஸ்திரேலியா செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ரோஹித் சர்மா வந்து கேப்டன் பண்ணுவார். வைஸ் கேப்டன் நம்ம பும்ராவை சொல்லிட்டாங்க. முதல் மேட்ச் இருந்தால் இந்திய அணி ஜெயிச்சிருந்தாலும் ரெண்டாவது மேட்ச் ஒரு டஃப்பான மேட்சாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு மேட்சாக இருக்கும். ஏன்னா ரெண்டாவது மேட்ச்சில் வந்து துருவ் ஜுரல் வந்து ட்ரா ட்ராப் செய்யப்படுவார். ஏன்னா பர்ஃபார்மன்ஸ்னால ட்ராப் பண்ண செய்யப்படல, ரோஹித் சர்மா வரதுனால அவரை ட்ராப் செய்யப்படுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு சரியான ஒரு பேட்ஸ்மேன் தான். இருந்தாலும் நம்ம சீனியர் பிளேயர் வரும்போது ஜூனியர் பிளேயர் ஒதுங்கி தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை வருது. இருந்தாலும் போக போக வாய்ப்பு தருவாங்க. அவர் மொத்தமாக ட்ராப் பண்ணல, இந்த ஒரு மேட்ச் மட்டும் தான் ட்ராப் பண்ணாங்க. ஆனால் இந்திய அணி வந்து ஒரு தீவிர பயிற்சி பண்ணாங்கன்னு சொல்லல. ஏன்னா ஒரு மேட்ச் ஜெயிச்சிருந்து இந்த மேட்ச் ஜெயிச்சா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து பிடிக்கணும். பாயிண்ட்ஸ் டேபிளில் நம்ம எல்லா மேட்சுமே ஜெயிக்கணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் இந்திய அணி இருக்குது. அதனால எல்லா மேட்சும் முக்கியம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. இப்போ ஹீரோ வீரர்கள் எல்லாம் அடிப்பாங்க. ஜெய்ஸ்வால் போன மேட்ச் போன சீரீஸ் அடிச்ச மாதிரி இந்த வாட்டி கண்டிப்பாக அந்த மாதிரி அடிப்பார். முதல் டெஸ்ட் அடிச்சார் பாருங்க, ஆஸ்திரேலியா பொழந்தார், நூற்றி ஐம்பத்தேழு ரன் அடிச்சார். அந்த மாதிரி செகண்ட் டெஸ்ட்டில் ஒரு இன்னிங்ஸ் எதிர்பார்க்கல எல்லா பிளேயர்கிட்டையும். எனக்கு தெரிஞ்சு ஒரு சூப்பரான மேட்ச். எனக்கு தெரிஞ்சு விராட் கோலி ஒரு நல்ல ஒரு கம்பேக் கொடுப்பாரு நினைக்கிறேன். ரோஹித் சர்மா அதிரடி கன்ஃபார்மாக அந்த மேட்ச் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு சரியான ஒரு ஃபயரான ஒரு மேட்சாக இருக்கும் ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.